அனைவருக்கும் வணக்கம். வந்து என்ன பார்க்க போகிறோம்னா வீடியோவில் கோழிகளுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால என்னென்ன நோய் வருதுன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம ஷெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட் வந்து பார்த்தோன்னா ஒரு வாரமாக வந்து மழை வந்து அதிகமாக, அதாவது உறுதியாக பெய்யாமல் லைட்டாக பேஞ்சிட்டே இருந்ததுனால கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதனால என்ன ஆச்சுன்னா இப்போ கோழிகளுக்கு மூலியமாக பார்த்தோன்னா வைரஸ் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. அது எதுனா இந்த டைமிங்கில் பார்த்தோன்னா வெள்ளை கழிச்சல் நோய் வந்து பார்த்தோன்னா அதிகபட்சமாக பார்த்தோன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆனோடனே வந்திருக்குது. இப்போ நம்ம ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கழிச்சல் நோய் தான் அதிகமாக வந்திருக்குது. இது எதனால் சொல்ல வரேன்னா, ஏன்னா நம்ம ஷெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது கோழிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இறந்துருச்சு. இப்போ அதிகபட்சமான ஒரு பத்து கோழி மட்டும் தான் வந்து நார்மலாக வந்து மருந்து போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். அது சப்போஸ் இந்த வெள்ளை கழிச்சல் வந்தால் எந்த மாதிரி சிம்டம் காட்டும், எப்படி நம்ம பார்க்கறதுன்றதை பார்க்கலாம். இப்போ ஆனால் இப்போ கோழி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மரத்து ஒரு ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து மரத்து கூரை மேலேயே உட்காரும், மரத்து மேலேயே உட்காருதுங்க. இப்போ அந்த கூரை மேலே உட்காரது பார்த்தீங்கன்னா சப்போஸ் இந்த வெள்ளை கழிச்சல் நோய் வந்து அஃபெக்ட் ஆயிருக்குது அப்படின்னா கோழி வந்து பார்த்தீங்கன்னா மேலே மரத்து மேலே வந்து கீழே இறங்கவே இறங்காதுங்க. இல்லைன்னா செட்டு மேலே இருக்கிறது செட்டு மேலே அப்படியே அமைதி அப்படியே அமர்ந்தபடியே அப்படி சைலண்ட்டாகவே கோழி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக வந்து சைலண்ட்டாகவே இருக்கும். மேலே இருந்து கூரை மேலே இருந்து இறங்கவே இறங்காது. பார்த்தீங்கன்னா தனிமையிலே இருக்கும். அதாவது ஒரு ஒரு கோழிங்களோட ஒரு கோழி வந்து ஒன்றும் சேரவே சேராது வந்து. அதாவது அந்த கோழி தனியாகவும் அந்த கோழி தனியாகவும். இன்னொன்று என்னென்னா ரொம்ப சோர்ந்து போயிருக்கும் கோழி வந்து பார்த்தீங்கன்னா தீவனம் எடுக்காது. முக்கியமாக தீவனம் தண்ணி ரெண்டுமே எதுவும் எடுக்காது. கோழி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தனிமையில சைலண்டாக ரொம்ப ஸ்லோவாக ஒரு ஆக்டிவிட்டியே இல்லாத மாதிரி இருக்கும். கோழிகளுடைய எச்சி அதாவது சப்போஸ் நம்ம இதெல்லாம் சிம்டம் தெரியல, கிட்ட போனால் ஓடிடும் கோழிங்க. கொஞ்சம் நம்மளுக்கு அப்போ என்ன தோணும், ஓரளவுக்கு ஆக்டிவாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்குவோம் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சப்போஸ் அதையும் தெரியும், அதை பற்றி அதை பற்றி அதை பார்த்தும் நம்மளுக்கு தெரியல வெள்ளை நோய் அஃபெக்ட் ஆகலைன்னு நினச்சிங்கன்னா அதனுடைய தங்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா சேட்டு மேலே இல்லை மரத்தை கீழே, அதனுடைய எச்சில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் வெள்ளையாகவும் பச்சையாகவும் கழிஞ்சு, அதாவது லூஸ் மோஷன் ஆனால் எப்படி இருக்கும், கழிச்சு கழிஞ்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஃபுல்லுமே ஸ்மெல் அதிகமாக வரும். முக்கியமாக வந்து ஸ்மெல் அதிகமாக வந்துடும். அதுமாரி வந்துச்சுனாவே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கழிச்சல் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், அந்த மாதிரி டைமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கோழிகளை வந்து தனிமைப்படுத்த ஆரம்பிச்சிடணும். நம்ம வந்து ஒரு கோழியிலேருந்து இன்னொரு கோழிக்கு வந்து அப்படியே சீக்கிரம் வந்து பரவும். இது இன்னொன்று கண்ணில் இல்லை தீவனம் ஒட்டுக்கு எடுக்கும் போதோ இல்லை தண்ணீர் குடிக்கும் போதோ பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை கழிச்சல் நோய் வந்து பார்த்தீங்கன்னா பரவிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகுன்னா ஒரு கோழிக்கு வந்துச்சுன்னா அப்படியே வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம செட்டில் இருக்கிற கோழிக்கு பார்த்தோன்னா மூணே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது கோழிக்கு மேலே வந்து இறந்துருச்சு. நம்ம என்ன என்ன மருந்து கொடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூராக டக்குன்னு வந்து உடம்புல ஏற்றுக்கலாம். ஏன்னா முன்கூட்டியே நம்ம பார்க்கணும். அதாவது கோழி வந்து நம்ம சரியாக பராமரிச்சிங்கன்னா இந்த மாதிரி இதுல இருந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கழிச்சல் நோயிலிருந்து காப்பாற்றிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சிம்டம்ஸை வச்சு வந்து நம்ம வந்து வெள்ளை கழிச்சல் நோய் இருக்குதா இல்லையன்றதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோய் அட்டாக் ஆயிடுச்சுன்னா சுவாச கோளாறு, அதாவது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மூச்சு விடுறது ரொம்ப சிரமப்படும் கோழிங்க வந்து பார்த்தீங்கன்னா. முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து எப்படி நம்ம தவிர்க்கலாம்னா, முடிஞ்ச வரைக்கும் அந்த கோழிங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோழிக்கு அட்டாக் ஆயிடுச்சு அப்படின்னாவே நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த கோழியை வந்து தனிமைப்படுத்திடணும். அது பக்கம் வந்து வேற எந்த கோழிகளும் போகாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து என்னென்ன மருந்து கொடுக்கலாம் அப்படின்றத நாட்டு மருந்து பார்க்கலாம், ஆங்கில மருத்துவர் ரெண்டுமே இருக்குது. கோழி வந்து அதனுடைய எஃபெக்டை பொறுத்து, அதாவது அந்த நோய் எஃபெக்டை பொறுத்து வந்து நம்ம மருந்து கொடுக்கறத எடுத்துக்கலாம். ஆங்கில மருத்துவர் கொடுத்தாலும் சரி, தமிழ் மருத்துவர் கொடுத்தாலும் சரி. அடுத்த வீடியோவில் இதுக்கு வந்து என்னென்ன மருந்து கொடுக்கலான்றதை நம்ம பார்க்கலாம். வணக்கம்.